அச்சிறுப்பாக்கம் பகுதியில் டாஸ்மாக் கடையில் கூடுதல் விலைக்கு மதுபானம் விற்பனை செய்வதாக புகார் எழுந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் திருமுக்காடு செல்லும் சாலை ஓரம் அரசு மதுபான கடை உள்ளது. இந்த மதுபான கடையை சுற்றி 20க்கும் மேற்பட்ட கிராமத்தினர் உள்ளனர். சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த மது பிரியர்கள் பாட்டில் ஒன்றுக்கு கூடுதலாக கொடுத்து மதுபானம் வாங்கும் அவல நிலை நீடித்து வருகிறது. மதுபான கடைகளில் ரசீது வழங்கும் நடைமுறை இருந்தும் கூடுதலாக 10 ரூபாய் வசூல் செய்கின்றனர். இது குறித்து 4404 டாஸ்மாக் கடையில் பணிபுரியும் ஊழியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மது பிரியர்கள் துறை ரீதியான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க சமூக வலைதளங்களில் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் இது குறித்து மதுராந்தகம் RTO மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மது பிரியர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.